தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. சர்வதேச அரசியல் இருக்குல்ல, அதுல ரஷ்யா வெர்சஸ் யுக்ரைன், வடகொரியா வெர்சஸ் தென்கொரியா, இது பத்தாதுன்னு India வெர்சஸ் Pakistan, ஒரு ஒரு பிரச்சனையும் உச்சத்துக்கு போய்கிட்டு இருக்கு. இது எல்லாத்த பத்தி தான் geopolitics பேஸ்ல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். முதல்ல ரஷ்யா பஞ்சாயத்தை பார்த்துருவோம். இந்த யுக்ரைன் கேட்டுக்கிட்டு இருந்துச்சுல அமெரிக்கா கிட்ட, ஏங்க இந்த டோமாஹாக் மிசைலை மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க, அது மட்டும் கையில கிடைச்சிருச்சுன்னா ரஷ்யாவோட டீப் பகுதி வரைக்கும் போய் எங்களால் அடிக்க முடியும், ரஷ்யாவை கபலீகரம் பண்றோம் அப்படின்னு ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் கிட்ட கேட்டே இருந்தார்ல. அந்த டைம்ல புட்டின் தெளிவா சொல்லிட்டாரு, ஏன்பா அது மாரி மட்டும் எதனா மிசைலை நீ யுக்ரைனுக்கு கொடுத்த, உன்னோட சோல்ஜர்ஸும் அந்த மிசைலை இயக்கிறதுக்கு களத்துக்கு அமுச்சு விடுவீங்களே, அதுக்கப்புறம் என்ன அர்த்தம்? அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக டைரக்டா களத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப பார்த்து நாங்க சும்மா இருப்போமா? ஸோ பார்த்து முடிவு பண்ணுங்க ட்ரம்ப் அப்படின்னு புட்டின் தெளிவா சொல்லிட்டாரு. ட்ரம்ப் இதெல்லாம் கேட்டு சும்மாவா இருப்பாரு? அந்த மனுஷன் முதல்ல கொடுக்கலாம் தான் எண்ணத்துல இருந்திருக்காரு. ஆனா எப்ப புட்டின் இந்த அளவுக்கு வார்ன் பண்ண ஆரம்பிச்சாரோ ட்ரம்ப் ஒரு ஸ்டெப் பேக் அடிச்சிட்டாருங்க. இப்ப என்ன தெரியுமா சோர்ஸ் தகவல்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு, டோமஹாக் மிசைல்ஸை யுக்ரைனுக்கு இப்போதைக்கு கொடுக்க வேண்டாம்ன்ற முடிவை ட்ரம்ப் எடுத்திருக்காராம். எனக்கு தெரிஞ்ச நல்ல முடிவு இது, நல்ல முடிவு. இந்த ஒரு விஷயம் பப்ளிசைஸ் ஆயிடுச்சா, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்க ஊடகங்கள்லாம் எடுத்து செய்திகளை போட ஆரம்பிச்சிட்டாங்களா? இது ஜெலன்ஸ்கி வெளியே ஓப்பனா ஒத்துக்க முடியாதுல்ல, எங்க நான் கேட்டேன் அவர் கொடுக்க மாட்டேன்ட்டாருங்க அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. தலைவன் ஒரு பேச்சு பேசியிருக்காப்ல, சொல்றேன், அவங்க ரிஜெக்ட்லாம் பண்ணலப்பா அமெரிக்கா இது போல டோமஹாக்கை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ரிஜெக்ட்லாம் பண்ணல. நாம சமீப காலமா நிறைய ஆயுதங்களை யுக்ரைனுக்குள்ளேயே தயாரிச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய ட்ரோன்ஸ் எஸ்பெஷலா சொல்றதா இருந்தா, ஸோ நம்ம இண்டிஜினஸ் எல்லாத்தையும் இங்க ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் வச்சுதான் ரஷ்யாவை அடிச்சுக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு பிளமிங்கோ, இந்த மிசிலை வச்சு நம்ம ரஷ்யாவை எந்த அடி அடிச்சோம் அப்படின்னு யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பேசியிருக்காரு. ஸோ டோமஹாக் கிடைக்கலையேன்ற அந்த விரக்தியை பப்ளிக்காக அவரால் வெளிப்படுத்த முடியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒயிட் ஹவுஸ்ல போய் ஒரு பண்ண வேலைக்காக வாங்கி கட்டினது உலகம் முழுக்க அதிகம். அதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? அதான் ஜென்ரிக்கா இப்படி சொல்லி முடிச்சிட்டாருங்க. சரி ப்ரோ, அந்த ஃபிளமிங்கோ என்ன அவ்வளோ பெரிய மிசைலான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது ரஷ்யா அளவுக்கு, பட் ஓரளவுக்கு பெருசு தான் சொல்கிறேன். அதை பற்றியும் இது ஒரு கிரவுண்ட் லான்ச்டு க்ரூஸ் மிசைலுங்க. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா டுவெல் மீட்டர்ஸ்ல ஆரம்பிச்சு ஃபோர்டீன் மீட்டர்ஸ் வரைக்கும் இருக்கும். இதோட வார்ஹெட் வெயிட் எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்து நூற்றி ஐம்பது கிலோகிராம். இதோட ஆப்ரேஷனல் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கிலோமீட்டர்ஸ். இப்போ தெரியுதா எதுக்காக ஃபிளமிங்கோ கை காமிச்சாருன்னு சொல்லிட்டு?
மேக்சிமம் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா மணிக்கு தொள்ளாயிரத்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இது பயணிக்கும். ஆனால் இந்த டோமஹாக் சொன்ன பார்த்தீங்களா, அது முன்னாடி ஃப்ளமிங்கோ பாதிக்கு மட்டும்தான் ஸ்பெசிஃபிகேஷனை ஈடு கொடுக்க முடியும்னு சொல்லலாம். டோமஹாக் அந்த அளவுக்கு மேலே நிற்குது. அதனால அமெரிக்கா தெளிவாக இருக்கு, இதை கொடுத்து ரஷ்யா கிட்டே வாங்கி கட்டிக்கிறது, இப்போதே நம்ம சைலண்டாக இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மக்களே, இதுவும் நிரந்தரம் கிடையாது. ட்ரம்ப்பை பற்றி உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அவருக்கே நல்லா தெரியும். அடுத்த செகண்ட் என்ன முடிவு எடுப்பாருன்னு சத்தியமாக அவருக்கும் தெரியாது. திடீர்னு இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ள கூட அந்த மனுஷன் மைண்டை மாற்றிருக்கலாம். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இதுக்கு மத்தியில் இந்த யூரோப் கண்ட்ரிஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ரஷ்யா நாளுக்கு நாள் ஃபுல்லாக நம்மளோட வான்பரப்பை பிரீச் பண்ணிக்கிட்டே இருக்கு. ட்ரோன்ஸை வச்சு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நாம சும்மா விடக்கூடாது சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க பண்ண பெரிய தப்பு என்ன தெரியுமா, ரஷ்யா அனுப்புற குட்டி குட்டி ட்ரோன்ஸுங்க, அதை செய்யறதுலாம் செலவு ரொம்ப சீப்பு. அந்த ட்ரோன்ஸை ஃபேஸ் பண்றதுக்கு பெரிய பெரிய போர் விமானங்கள் இருக்குல்ல, அதை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் தெரியுதா? தம்மத்தோண்டு பொருளை எதிர்க்கிறதுக்காக ஒரு ராட்சத அளவுக்கு செலவு பண்ணி ஒரு பொருளை கொண்டு வந்தா எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட முட்டாள்தனமா இருந்துச்சு. ஸோ இந்த தப்பை நம்ம திரும்ப பண்ணக்கூடாதுன்னு இப்பதான் அறிவு வந்திருக்கு இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கும் நேட்டோ கண்ட்ரிஸ்க்குமே. இந்த கிரூகர் ஹண்ட்ரட் அப்படின்ற ஒரு லோ காஸ்ட் மிசைலை கொண்டு வர போறாங்களாம். இப்ப சொல்லியிருக்காங்க இதை பத்தி. யூரோப்போட நியூ மினி இன்டர்செப்டாரா இதுதான் பயன்படுத்தப்பட போகுதுன்றாங்க. இதோட காஸ்ட் எஃபெக்டிவ் எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இதுக்கு முன்னாடி ஜெட்ஸை வச்சு ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் சம்மந்தமாக ஃபுல்லாக சமாளிச்சுட்டு இருந்தாங்கல்ல, அந்த ஜெட்ஸோடு கம்பேர் பண்ணுறப்ப பதினாறாயிரம் மடங்கு கம்மி. ஓகேவா, விலை அவ்வளோ கம்மியானதான் இந்த இன்டர்செப்டார்ஸ். ஆக்சுவலாக ஸ்வீடிஷ் டிஃபென்ஸ் சிஸ்டமாக தான் இப்போதைக்கு இதை பார்க்குறாங்க. Non explosive way to stop drones. அதாவது ஒரு ட்ரோனை நீங்கள் தடுத்து நிறுத்தணும்னா இன்டர்செப்ட் பண்ணுமா, இன்டர்செப்ட் பண்ணுறப்ப அந்த இம்பாக்ட் ஏற்படுமா, அதே பெரிய தீயை கலப்புற மாதிரி இருக்குமா, அந்த தீ எங்கன்னா போய் விழுந்துச்சுன்னா ரொம்ப சென்சிட்டிவான பகுதியில் அது ஒரு பெரிய விபத்தா மாறுமா. இதெல்லாம் தடுக்கிறதுக்காக பெருசா பிளாஸ்டே ஏற்படுத்தாம அந்த ட்ரோன்ஸை தடுத்து நிறுத்துற மாதிரி தான் இந்த கிரூகர் ஹண்ட்ரடை இந்த யூரோப் கண்ட்ரிஸ் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதன் மூலமா நீங்க ஏர்போர்ட் சார்ந்து கூட பயன்படுத்த முடியுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மூவபிள் வெஹிக்கிள்ஸ் இருக்குல்ல, அதில் ஃபிட் பண்ணி நீங்க இதை பயன்படுத்தலாம். ஏர்போர்ட்ல நீங்க ட்ரோன்ஸ் ஏதாவது ரஷ்யா பிரீச் பண்ணதுனா கூட அந்த ட்ரோன்ஸை இதனால இன்டர்செப்ட் பண்ண முடியும். அட் the same time பிளாஸ்டும் ஏற்படுத்தாமல் இருக்க முடியும். ஸோ ஏர்போர்ட் எவ்வளோ சென்சிட்டிவான போய் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதுக்காக இதை சொல்லியிருந்தேன். அப்பே ஏற்பட்ட இந்த க்ரூகர் ஹண்ட்ரட் இருக்குல்ல, இதோட டிசைனையும் இதோட செயல்படுற தன்மையும் நீங்க பார்த்தாகணும்ல, பாருங்க. இந்த பிளான் இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்றதை நீங்க முடிவு பண்ணிக்கலாம்.
ஒரு பக்கம் ரஷ்யா எப்படி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு சிம்ம சொப்பனமோ, இல்ல ரெண்டாம் கட்ட சிம்ம சொப்பனமா திகழ்றது வடகொரியா. அமெரிக்கா மற்ற நாடுகளை பார்த்து பயப்படாம இருக்கும், ஆனா வடகொரியா பார்த்து நான் என் வாயில சொல்ல நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இந்த நார்த் கொரியால மிலிட்ரி எக்ஸிபிஷன் ஒன்று இப்போ கண்டக்ட் பண்ணப்படுச்சுங்க. இதுல கிம் ஜாங் உன் இருக்கார்ல, அந்த நாட்டோட அதிபர் தலைவன் டைரக்டா கலந்துக்கிட்டாப்ல. கலந்துக்கிட்டு ஒவ்வொரு போர்க்கப்பலையும் பார்த்தாருங்க. ஏதாவது ஃபுல்லா நேவி இருக்குல்ல, அந்த நேவி சார்ந்த பலத்தை பறைசாற்றுற மாதிரி தான் இந்த மிலிட்ரி எக்ஸிபிஷன் நடந்துருச்சு. இதுல ஐந்தாயிரம் டன் எடை கொண்ட ஒரு மிகப்பெரிய போர்க்கப்பல், சூஹியூன்னு சொல்லுவாங்க அந்த போர்க்கப்பல் பேர் வடகொரியால. இந்த கப்பலை தான் அவர் ரொம்ப ரொம்ப யூனிக்கா பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருந்தாப்லயே. கிம்மோட அபிமானம் பெற்ற போர்க்கப்பலா அது மாறிடுச்சு. அமெரிக்கா அண்ட் சவுத் கொரியா ரெண்டு நாடுகளும் அண்டர் ப்ரெஷர். Because north கொரியாவோட navy இருக்குல்ல, இதுல இந்த மிகப்பெரிய போர்க்கப்பல் தன்னோட சர்வீஸை ஆரம்பிச்சிடுச்சு. அப்படின்னா பெரிய கப்பல், நான் நியூக்ளியர் சக்தி கொண்ட கப்பலானு கேட்டீங்கன்னா, ஆமா, நியூக்ளியர் வெப்பன் இருக்குல்ல, அதே லான்ச் பண்ண முடியும் இந்த கப்பல் மூலமா. இந்த சூஹியோன் இருக்குல்ல, இதை நியூக்ளியர் ஆர்ம்டு டெஸ்ட்ராயரா கிம் ஜாங் உன் கருதுறாருங்க. உண்மையா அதுதான் கிம்மோட மோஸ்ட் அட்வான்ஸ்டு வார்ஷிப்பா இப்போதைக்கு கருதப்பட்டு இருக்கிறது இந்த கப்பல் தான். இதுதான் நார்த் கொரியாவோட வார் ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, அதோட இருதயமா கருதப்பட்டுட்டு இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ரஷ்யாவுக்காக உயிரை கொடுக்க ரெடியா இருக்கிறது வடகொரியா. அப்பேற்பட்ட வடகொரியாவுக்கு டெக்னாலஜி ரஷ்யா கொடுக்காம இருந்திருக்கும், நிறைய கொடுத்துருக்காங்க போல இருக்கு. இந்த க்ரூஸ் மிசைல்ஸு, அப்புறம் இந்த டாக்டிக்கல் பேலிஸ்டிக் மிசைல்ஸு, இது எல்லாத்தையும் இந்த கப்பல் மூலமா உங்களால் லான்ச் பண்ண முடியும். இதுல ரஷ்யன் ஸ்டைல் ரேடார்ஸ் இருக்குல்ல, அது கூட சோனார்ஸ் இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து ஃபிட் பண்ணிருக்காங்க. அதாவது கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜில நீங்க ஒரு பொருளை உருவாக்குறீங்க அப்படின்னா, ஆயுதத்தை உருவாக்குறீங்க அப்படின்னா, வடகொரியா சார்ந்து இப்போதைக்கு அந்த அளவு பீக்ல இருக்கிறது இந்த கப்பல் தான். எது? இந்த சூஹியூன் தான். இந்த கப்பலை அன்வில் பண்ற ஷோ இருக்குல்ல, அது நடந்தது கடந்த ஏப்ரல் மாசம். அந்த ஏப்ரல் மாசம் கூடின கூட்டத்தை நீங்க பார்க்கணும். வடகொரிய மக்கள் ஒட்டுமொத்தமா திரண்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, நம்ம வடகொரியாவை காக்க போற மிதக்கும் ரட்சகன் தான் இந்த கப்பல்னு பாக்குறாங்க அந்த மக்கள்லாம். கிம் ஜாங் உன்னும் ஆக்சுவலா இதையே தான் பிரகடனப்படுத்திக்கிட்டு இருக்காரு. நம்ம நாட்டோட கடல் பலம் இருக்குல்ல, அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது இந்த இமாலய கப்பல் தானே. அந்த மனுஷன் அங்க சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காரு. கிம் ஜாங் உன் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காப்புல அந்த ஈவெண்ட்ல, அதை பத்தி சொல்றேன். நம்ம கிட்ட நிறைய வார்ஷிப்ஸ் இருக்கா, இதுக்கப்புறமும் நிறைய வரப்போகுது. நியூக்ளியர் சப்மரீன்ஸ் இருக்குல்ல, அதுவும் வரப்போகுதுன்னு இருக்காரு. ஆக்சுவலா வார்ஷிப்ஸை விடுங்க, ஆனா நியூக்ளியர் சப்மரீன்ஸ் இருக்குல்ல, இதுக்கு ஒட்டுமொத்தமா வடகொரியாவுக்கு ஹெல்ப் பண்றது ரஷ்யா தான். நார்த் கொரியா நேவி இதுக்கப்புறம் நம்ம நாட்டோட இறையாண்மையை முடிஞ்ச அளவுக்கு பெருசா பாதுகாக்க போறாங்க பாருங்க. நம்ம கிட்ட மற்ற படைகள் இருக்கு, ஆனா அதுல அந்த நேவி ஒரு படி மேல வரும்ன்ற மாதிரி தான் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. இந்த சூ ஹியோன் இருக்குல்ல, இதுதான் நம்மளோட கடல் பரப்பை நம்ம பாதுகாக்கிறதுல ஒரு கீயா இருக்க போறதா கிம் ஜாங் உன் இவ்வளவு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன், வடகொரியா வர்சஸ் சவுத் கொரியா பார்த்து முடிச்சிட்டோமா? அடுத்து நம்ம பஞ்சாயத்துக்கு வாங்க, India வர்சஸ் Pakistan. சமீப காலமா பாகிஸ்தான் வாயை விட்டு வாங்கி கட்டதே வேலையை வச்சுக்கிட்டு இருக்குல்ல, அகைன் ஒரு முறை இப்ப நடந்திருக்கு. ஆனா இந்த முறை நம்ம இந்திய பிரதிநிதி பேசுறதை கேட்டு அவங்களால இருக்க முடியலங்க அவையில, அந்த அளவுதான் கடுப்பாயிருப்பாங்க. பர்வதனேனி ஹரிஷ் இருக்கார்ல, இந்தியாவோட என்வாய், இந்த யூஎன்எஸ்சியில ரஷ்யாவோட லீடர்ஷிப் கீழே நிறைய விஷயங்களை பேசியிருக்காருங்க. செம்மையா இருக்குல்ல இது, நாம பேச ரஷ்யா லீடரா இருந்து பாகிஸ்தான் அதை கேட்கறது. ஓகே, இவர் என்னென்ன சொன்னார் தெரியுமா? பாகிஸ்தான் சிஸ்டமேட்டிக் ஜெனசைடை nineteen seventy one operation search light இருக்குல்ல, அப்பவே பண்ணிட்டாங்க. சொந்த நாட்டு மக்களே கொல்ற ஈவு இறக்கமில்லாத அரசு தான் அதுன்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதான். சமீபத்துல பார்த்தோமே, அவ்வளவு மக்களை கொண்டு அவங்க எதுவும் பண்ணலன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை வச்சுதான் நாம வெளுத்து வாங்கியிருக்க யூஎன்ல. மாஸ் ரேப்பா இருக்கட்டும், இந்த பெங்காலி சிவிலியன்ஸை கொலை பண்ணதா இருக்கட்டும், பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தினதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ண ஈவு இறக்கம் இல்லாத ஒரு கண்ட்ரி தான் பாகிஸ்தான் அப்படி வச்சு விளாசிருக்காரு. பாகிஸ்தான் ப்ரொபகண்டா மட்டும்தான் ஸ்ப்ரெட் பண்றதுல குறியா இருக்காங்க. இதை பத்தி, காஷ்மீரை பத்தி. ஆனா ஆக்கப்பூர்வமா ஒரு விஷயத்த பண்ணணும்னா அவங்க யோசிக்க கூட முடியலங்க. அதாவது ஒரு பேச்சை நீங்க ஃபுல்லா கேட்ட எப்படி தெரியுமா இருக்கும், பாகிஸ்தான் இல்லப்பா அது டெரரிஸ்ட் தான் அப்படி நீங்களே உங்களுக்குள்ள சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அப்படிதான் இருந்துச்சு அவரோட பேச்சு ஒட்டு மொத்தமா.
President, every year we are unfortunately fated to listen to the delusional tirade of Pakistan against my country, especially on Jammu and Kashmir, the Indian territory they covet. Our pioneering record on women, peace and security agenda is unblemished and unscathed. A country that bombs its own people, conducts systematic genocide, can only attempt to distract the world with misdirection and hyperbole. This is a, conduct, this is a country that conducted Operation Searchlight in nineteen seventy-one and sanctioned a systematic campaign of genocidal mass rape of four hundred thousand women citizens by its own army. The world sees through Pakistan's propaganda.
President, as we look ahead, India remains unwavering in its commitment to the women, peace and security agenda. We stand ready to share our expertise with partners, particularly those in the Global South, fostering collective solutions to shared challenges. Thank you, President.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன், அப்புறம் இந்த கொரியன் கண்ட்ரிஸ்குள்ள போயிட்டு இருக்க கான்ஃபிளிக்ட், இது பத்தாதுன்னு India வர்சஸ் Pakistan, இந்த மூணு கான்ஃபிளிக்ட்ல எந்த பிரச்சனை சீக்கிரம் முடிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? எது முடியாம தீரா பிரச்சனையா போய்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.